தாயில்லாத பிள்ளைகள் போல இன்னைக்கு அம்மா இல்லாத குறைய தமிழக மக்கள் அனைவருமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு தமிழகத்தில் கண்ணை திறந்து முழிச்சு பார்த்தா உடனே கொலை, கொள்ளை, போதை, எல்லாத்துக்கும் மேலே பாலியல் வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள், இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நான் அதை பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே நினைக்கிறது, அம்மா இருந்தப்போ இப்படி நடந்திருக்குமா, அம்மா இருந்திருந்தா இதை நடத்த விட்டுருப்பாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பாங்களான்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஏங்குறோம். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் சமூக கருத்துக்களை வெளியே சொல்லும் பொழுது எனக்கு வரக்கூடிய இடர்களையும் எனக்கு வரக்கூடிய சோதனைகளையும் நான் சந்திக்கும் போது அதை தைரியமாக நான் சந்திக்கிறதுக்கு காரணம் அம்மா jayalalitha அவர்கள் தான். அவங்க பார்க்காத எதை நான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டில் தான் நான் முன்னுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு அடியும் முன்னுக்கு எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். அந்த தைரியத்தை எனக்கு கொடுத்த அந்த உதாரண மனுஷி, சிங்கப்பெண், puratchi thalaivi amma jayalalitha அவர்களின் கனவு மீண்டும் தமிழகத்தில் மலர வேண்டும்.
jayalalitha அவர்களையே வந்து எனக்கு சின்ன வயசு முதல்ல இருந்தே தெரியும். அவங்கள எனக்கு மிகவும் வந்து திறமைசாலி, தன்னம்பிக்கை உள்ளவங்க, தைரியம் உள்ளவங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு பெண்மணி அவங்க. அவங்களால பல பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு உதாரணமாக அவங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை முகத்தில் கொஞ்சம் கூட காமிச்சிக்காமல் அவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு நின்று நம்ம அதிர் எதிர்கொண்டு அதை ஜெயிக்க முடியும்னு வந்து பண்ணி காமிச்சவங்க வந்து புரட்சி தலைவி ஜெ jayalalitha அவர்கள். அவங்க பிறந்த நாள் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். இன்றைக்கி அவங்க நம்மக்கிட்ட இல்லைன்னாலும் கூட அவங்களுடைய அந்த அவங்களுடைய அந்த வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மக்கள்கிட்ட பேசினதோ இல்லை சினிமாவிலேயோ எல்லாமே இன்னும் என் காதில் ஒலிச்சிக்கிட்டு இருக்குது. என் காதில் மட்டும் இல்லை, நிறைய மக்கள் கா மனசுலேயும் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த நாளான இன்றைக்கி எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, பெண்களுக்கு ஏதாவது அநீதி, குழந்தைகளுக்கு ஏதாவது அநீதினா உடனே மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அம்மா இருந்தால் அப்படி நடக்குமா? அம்மா இருந்தால் அப்படி நடக்க விடுவாங்களா? அம்மா இருக்கும்போது எவ்வளோ பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தமிழ்நாடு பெண்ணுடைய மனதிலும் அந்த எண்ணம் இன்னைய வரைக்கும் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவி, எத்தனை திட்டங்கள் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும், எத்தனை இதயம் காப்போம் திட்டம் மூலமாக எத்தனை உயிர்களை அம்மா காப்பாற்றிருக்காங்க. தங்கத்தாலி திட்டம் மூலமாக எத்தனை பெண்கள் கழுத்தில் அம்மா தந்த அந்த தாலி இன்னை வரைக்கும் இருக்குது. குழந்தைகளுக்கு சத்தான உணவை கொடுத்து அந்த சத்தான உணவும் சரியானபடி கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தவர் puratchi thalaivi amma. அப்பேற்பட்ட அம்மா அந்த பிறந்த நாளில் அந்த தெய்வத்தை இன்னைக்கு வணங்கி நிச்சயமாக என்னைக்கும் எல்லோருடனும் ஒரு தெய்வமாக அம்மா வாழ்ந்து கொண்டிருப்பார். எல்லோர் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆகவே இந்த நல்ல நாளில் அவரை வணங்குகிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, பெண்களுக்கு ஏதாவது அநீதி, குழந்தைகளுக்கு ஏதாவது அநீதினா உடனே மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அம்மா இருந்தால் அப்படி நடக்குமா? அம்மா இருந்தால் அப்படி நடக்க விடுவாங்களா? அம்மா இருக்கும்போது எவ்வளோ பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தமிழ்நாடு பெண்ணுடைய மனதிலும் அந்த எண்ணம் இன்னைய வரைக்கும் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவி, எத்தனை திட்டங்கள் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும், எத்தனை இதயம் காப்போம் திட்டம் மூலமாக எத்தனை உயிர்களை அம்மா காப்பாற்றிருக்காங்க. தங்கத்தாலி திட்டம் மூலமாக எத்தனை பெண்கள் கழுத்தில் அம்மா தந்த அந்த தாலி இன்னைய வரைக்கும் இருக்குது. குழந்தைகளுக்கு சத்தான உணவை கொடுத்து அந்த சத்தான உணவும் சரியானபடி கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தவர் puratchi thalaivi amma. அப்பேற்பட்ட அம்மா அந்த பிறந்த நாளில் அந்த தெய்வத்தை இன்னைக்கு வணங்கி நிச்சயமாக என்னைக்கும் எல்லோருடனும் ஒரு தெய்வமாக அம்மா வாழ்ந்து கொண்டிருப்பார். எல்லோர் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆகவே இந்த நல்ல நாளில் அவரை வணங்குகிறோம்.
உலகம் சாதாரண மனிதர்களை திரும்பி பார்க்கும், சாதனை மனிதர்களைத்தான் திரும்ப திரும்ப பார்க்கும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சாதனை மனிதர் தான் puratchi thalaivi amma அவர்கள். பாரதியோட வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வருது. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மண் பயனுற வேண்டும், பெண் விடுதலை வேண்டும் அப்படின்ட்டு பாரதி பாடியிருப்பாப்ல. உண்மையிலேயே அந்த வைர வரிகளுக்கு மிகப்பெரிய உதாரணம் அயன் லேடினா, அந்த சிங்க பெண்ணா உண்மையிலேயே அது தலைவி puratchi thalaivi amma அவர்கள் தான். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மாவுக்கு. நன்றி.